வணக்கம். இன்றைக்கி ரிஷப ராசிக்கு மாசி மாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் அடிப்படையில் நம்ம தற்போது பார்க்கும்போது மாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் இறுதியில் இருக்கிறோம். இன்னும் சில நாளில் மாசி மாதம் வந்து பிறக்க உள்ளது. இந்த மாசி மாதத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23/2/25 தேதி முதல் 14/3/2025 வரை வந்து கிரகங்களின் மாற்றம் பல்வேறு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷப ராசியில் ஏற்படுத்த உள்ள மாற்றங்களை வந்து காணலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் வந்து ரெண்டு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை நடக்க இருக்கிறது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் வக்ர நிலையிலும் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. தொழில் கர்மஸ்தானமான 10ஆம் இடத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கு. அப்போ 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு வந்து இணைகிறார்கள். இதனால பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். மாசி 1ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி வந்து உள்ளது. மாதம் முழுவதும் சூரியன் திக்பலத்தில் இருந்து நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாரு. மாசி 12ஆம் தேதி 24/2/2025 ராசி அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மாசி 15ஆம் தேதி 27/2/2025 புதன் பெயர்ச்சி உள்ளது. மீனம் ராசியில் புதன் நீச்சமாக போகிறார். அப்போ நீச்ச பங்க பலனால் நீச்ச பங்க ராஜயோகம் வந்து கிடைக்க போகுது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து அவர். எனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாசி 17ஆம் தேதி 1/3/2025 வக்கரமாக போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவதால் சனியோட பலன் வந்து குறையும். இதனால் உடல் நலம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வந்து இருக்கும். ஏற்கனவே இருந்த நோயெல்லாம் நிவர்த்தியாகும். சொந்த வீடு கனவு நிறைவேறும். வீடு, நிலம், வாகனம் ஆகியவை நினைத்தபடி அமையும். உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். அம்மாவின் ஆதரவு நன்றாகவே இருக்கும். பங்கு சந்தையில லாபம் அதிகரிக்கும். வெள்ளி, தங்கம், மருத்துவம், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் நல்ல பலன்களை தரும். சூரிய பகவானால் காரியங்களில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தொட்டது துலங்கும். இறங்கிய காலத்தில் எல்லாமே வெற்றிகள் குவியும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் வந்து இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயத்துல உதவிகள் தேடி வரும். வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் தள்ளி போகலாம். முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அடுத்து செவ்வாய் வக்ரத்துக்கு பிறகு கணவன் மனைவி இடையே இருந்த கசப்புகள் எல்லாமே நீங்கிரும். அடுத்து தொழில் உங்கள் பார்ட்னருடன் இருந்த சச்சரவுங்களும் நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். சமூகத்தில் உயர் பொறுப்பில் உள்ளவர்களோட நட்பு ஏற்படும். வருவாய் நன்கு அதிகரிக்கும். வீண் விரயம் குறைந்து சேமிப்பு வந்து அதிகரிக்கும். மாசத்தோட தொடக்கத்தில் மட்டுமே பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நிதானத்தை விடாமல் இருந்தாலே பல பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். அடுத்து நீச்ச பங்க ராஜயோகத்தால் உங்கள் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகும். குழந்தைகள் கல்வி, வேலை வாய்ப்புக்காக வெளியூர் செல்வதற்கான முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேற்றுவதால் மனம் நிம்மதி அடையும். ஆசிரியர், மார்க்கெட்டிங் பணியில் இருப்பவங்களுக்கு வருவாய் வந்து அதிகரிக்கும். பங்கு சந்தையில் நினைத்து பார்க்க முடியாத லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்து சுக்கிரனால் பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கும். சொகுசு வாழ்க்கையை நோக்கி பயணிப்பீர்கள். சுப செலவுகள் உருவாகும். மாசி நடுப்பகுதியில் வாழ்க்கை துணையுடனான சின்ன சின்ன சண்டைகள் வந்து சேரும். உங்களோட அப்பா மற்றும் மாமியார் உடல் நலத்தில் அதிக கவனம் வந்து செலுத்தணும். நீங்களும் இந்த காலத்துல வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அருகில் உள்ள பைரவர் கோவில் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். நன்மைகளை நடக்கும். நன்றி, வணக்கம்.